ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
குரு பார்த்த இந்த மூன்று ராசி அசுர வளர்ச்சி கட்டாயமாக உண்டு. ஏன்னா குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய 5ஆம் 7ஆம் 9ஆம் பார்வையால் மூன்று ராசிகளை சிறப்பான முறையில் பார்க்குறாரு. அவங்களுக்கு இரட்டிப்பு வளர்ச்சியும் பல மடங்கு உயர்வும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா மிதுனம்ன்றது புதனுடைய வீடு, இரட்டிப்பு தன்மை கொண்ட வீடாக இருக்கிறதுனால ஒன்றுக்கும் மேற்பட்ட வாய்ப்பு இந்த குரு பார்க்கக்கூடிய ராசிகளுக்கு 100% கட்டாயமாக உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க. தன்னுடைய 5ஆம் பார்வையால் துலா ராசியும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் தனுஷ ராசியையும், தன்னுடைய 9ஆம் பார்வையால் கும்பராசி, இந்த மூன்று இடங்களையும் தன்னுடைய முழு பார்வையால் பார்த்து ஒளி பொருந்திய ஒரு நிலையில், ஏன்னா மிதுன ராசின்றது புதனுடைய வீடு, அவர் அங்கே ஒரு நல்ல நிலையில் தான் இருப்பார். அப்போ அந்த இடத்துல இருந்து அவருடைய பார்வை என்பது சிறப்பான பலன்களை இந்த மூன்று ராசிகளுக்கும் நிச்சயமாக கொடுக்கும். எண்ணற்ற பிரச்சனைகள், ஏராளமான கஷ்டங்கள் இருந்தாலுமே அது அனைத்தையும் கடந்து வரக்கூடிய அந்த ஒரு பாதையையும் நல்ல ஒரு பயணத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கட்டாயமாக கொடுக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலுமே குரு பார்க்கறதுனால அது எல்லாமே காணாமல் போயிடும், வந்த வழி தெரியாமல் போகிறது. உதாரணத்துக்கு மலை போல் இருந்தாலும் கூட சூரியனை கண்ட பனி போல் அது அகலும். அந்த அளவுக்கு அதனுடைய தோற்றம், அதனுடைய பலம். அதனால் இந்த துலா ராசி, தனுஷ ராசி, கும்பராசி மூன்று ராசிக்கும் இந்த குரு பார்வையினால் எண்ணற்ற பயன்களும் ஏராளமான ஏற்றமும் கட்டாயமாக உண்டு. இதில் அவங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அசுர வளர்ச்சி கட்டாயமாக உண்டு. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நினச்சதை முடிப்பாங்க, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. மண்ணை தொட்டாலுமே அது பொன்னாக மாறும். ஏன்னா குருனாவே பொன்னவன் தான், சரிங்களா? அப்போ அது பொன்னாக மாறும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல பொருளாதாரமும் பொன் பொருள் சேர்க்கையும் அதீதமாக இருக்கும். நல்ல அசுர வளர்ச்சியை நிச்சயமாக காண முடியும். அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவோ அல்லது புக்தியோ சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அதி அற்புதமான வளர்ச்சியும் மிக உயர்ந்த இடத்தையும் எட்டி பிடிக்கும் தகுதியும் அதற்கான தரமும் கட்டாயமாக உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.